என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன். என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன்.
இன்றைய தியானத்தின் தலைப்பு அந்திரேயா. வாசிக்க வேண்டிய திருமறை பகுதி யோவான் முதல் அதிகாரம் 35-42 வசனங்கள் வரை. அந்திரேயா அவன் முதலாவது தன் சகோதரனாகிய சீமோனைக் கண்டு மேசியாவை கண்டோம் என்று சொன்னான். யோவான் முதல் அதிகாரம் 41வது வசனம். அந்திரேயா முதன் முதல் இயேசுவை கண்டு அவரோடு போய் தங்கி அவர்தான் மேசியா என்பதை உணர்ந்து அவரை தன் குருவாக ஏற்றுக்கொண்டான். இந்த சீடனை குறித்து வேதம் அதிகம் பேசவில்லை என்றாலும் இவரை சுட்டும் சில பகுதிகள் மூலம் இவர் பிறருக்கு இயேசுவை அறிமுகப்படுத்த வேண்டும் என்ற நல்லெண்ணம் கொண்டவர் என்பது புரிகிறது. அந்திரேயா முதலில் யோவான் ஸ்நானனிடம் சீடனாய் இருந்தார். யோவான் இயேசுவை தேவ ஆட்டுக்குட்டி என்று அறிமுகப்படுத்த இவர் இயேசுவை பற்றி கொண்டார். அந்திரேயா இயேசுவின் முதுபெரும் சீடனான பேதுருவின் சொந்த சகோதரன். பேதுருவும் இயேசுவின் சீஷனாவதற்கு அந்திரேயா காரணமாய் இருந்தார். பின்னொரு நாள் திபேரியா கடலோரத்தில் 5000 பேர் இயேசுவிடம் வந்திருந்த போது இயேசு அவர்களது பசிக்கு உணவளிக்க விரும்புகிறவராய் இவர்கள் சாப்பிடத்தக்க அப்பங்களை எங்கே கொள்ளலாம் என்று கேட்டார். பிலிப்பு அதிக பணம் செலவாகுமே என்று எதிர்மறையாய் சிந்தித்து கொண்டிருக்க அந்திரேயா அற்ப விசுவாசத்தோடு ஒரு பையனிடத்தில் 5 வார்கோதுமை அப்பங்களும் 2 மீன்களும் உண்டு என்று 5000 பேரை போஷிப்பதற்கு ஒரு சிறு தகவலை மட்டும் கொடுத்தார். இயேசு மிகப்பெரிய அற்புதம் செய்தார். கிறிஸ்துவின் கீர்த்தி பரவிற்று. மீண்டும் பண்டிகை வந்தது. ஆராதிப்பதற்காக கிரேக்கர்களும் வந்திருந்தனர். அவர்கள் இயேசுவை காண விரும்பினர். அந்திரேயா ஒரு நல்ல சீடனாக இயேசுவிடம் வந்து அதை கூறுகிறார். அவர்களும் வந்து இயேசுவை சந்தித்திருக்க கூடும். அந்திரேயாவை திருமறையில் 3 முறை சந்திக்கிறோம். ஒவ்வொரு முறையும் இயேசுவுடன் மற்றவர்களை தொடர்பு கொள்ள செய்யும் ஒரு நல்ல இணைப்புச் சங்கிலியாக செயல்படுகிறார். பேதுரு, புறஜாதியான கிரேக்கர், தன்னிடமுள்ள உணவை அர்ப்பணித்த சிறுவன் ஆகியோரை அந்திரேயா கிறிஸ்துவிடம் இணைத்து விட்டார். இது கடினமான பணியா? நம்மால் செய்ய முடியாதா?
இவரே பெருமான் என்று அறிமுகப்படுத்தும் அந்திரேயர்கள் வேண்டும். இவரே பெருமான் என்று அறிமுகப்படுத்தும் அந்திரேயர்கள் வேண்டும். அறிமுகம் செய்திடுவோம் இயேசுவையே, அறிமுகம் செய்திடுவோம், அன்புடன் அறிமுகம் செய்திடுவோம் இயேசுவையே, அறிமுகம் செய்திடுவோம். அந்திரேயா என்ற சீடரை பாருங்கள், அந்திரேயா என்ற சீடரை பாருங்கள், கிரேக்கரை இயேசுவிடம் கூட்டி சென்றாரே, கிரேக்கரை இயேசுவிடம் கூட்டி சென்றாரே. அறிமுகம் செய்திடுவோம் இயேசுவையே, அறிமுகம் செய்திடுவோம். தேவையில் உள்ள மனிதர்க்கு உதவ, தேவையில் உள்ள மனிதர்க்கு உதவ, நம்மையே நாமே அர்ப்பணிப்போமே, நம்மையே நாமே அர்ப்பணிப்போமே. அறிமுகம் செய்திடுவோம் இயேசுவையே, அறிமுகம் செய்திடுவோம். ஜெபம். தேவனே, நான் பெருங்கூட்ட பிரசங்கி ஆகாவிட்டாலும் ஒரு சிலரையாவது உம்மண்டை அழைத்து வர விரும்புகிறேன். ஆமேன்.